மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு அருமையான ஒரு இடம் பார்க்க போகிறோம். ஒரு அறுபத்தி மூணு சென்ட் இடங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு பேஸு ஒரு நூற்றம்பது அடி வருங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சதுர சதுரமான இடம், தார் ரோட்டு மேலேயே. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒரு சென்டு மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுர சதுரமாக இருக்குது, அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. அப்படியே உங்களுக்கு ரோடு பேஸு அருமையாக கிடைக்குது. ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஏரியா. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா தோட்டம், வயக்காடு, அந்த மாதிரிக்கு தென்னந்தோப்பு, இந்த மாதிரிக்கு ஏரியா, அருமையான ஏரியா பாருங்கள். எனி எனி டைமு காரு, வண்டி, பஸ்ஸு எல்லாம் போயிட்டுருக்கிற இடம். இது எங்கே இருக்குது இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூரில் இருக்குது. ஈரோடு டவுன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க. நண்பர்களே, எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னை, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், இந்த ஓமலூர், இந்த எல்லா எல்லா மாவட்டங்களிலிருந்து நிறைய வீடு கேட்குறாங்க. நம்ம யூடியூப்பில் வந்து கம்மி பட்ஜெட்டில் வீடு போடுறதுனால நிறைய கேட்குறாங்க. நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு சென்னையை சுற்றி நீ இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க ஒரு பன்னெண்டு லட்சம் டு பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் வரும் மாதிரிக்கு அனைத்து வசதிகளுடன் வீடுகள் கட்டி தருங்க. நிறையா மக்கள், ஏழை எளிய மக்கள் நிறையா கேட்குறாங்க. பெரிய பட்ஜெட் இல்லாமல் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் போட்டு செய்யக்குள்ள உட உடனடியாக வீடு விற்பனை ஆகிவிடும். நிறையா கேட்குறாங்க நம்ம சேனலில், இந்த ஏரியா எங்கள் ஏரியாவில் இல்லையா, எங்கள் ஏரியாவில் இல்லையான்னு. இது போல் எல்லா மாவட்டங்களிலும் அங்கங்கே வீடு கட்டும் கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க இல்லை வீடு விற்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் உள்ள வீடு எங்கே இருந்தாலும் சரி நம்ம சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. நம்ம சேனலில் நிறையா கேட்குறாங்க, போடலாம். அதே சமயத்தில் உங்கள் அவங்க அவங்க செல் நம்பரையும் நாங்கள் கொடுத்துருவோம். விற்கிறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி நேருக்கு நேராக சந்திக்கலாம், நீங்களே வாங்கிக்கலாம். இந்த புரோக்கர் கமிஷன்லாம் இல்லாமல் அவங்க அவங்க நேருக்கு நேராக நீங்கள் வாங்கக்குள்ளே உங்களுக்கு ரேட்டும் குறைவாகும், வீடும் தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும், கம்மி விலையாக. அதிகமாக நீங்கள் லோன் போட்டு அவசியப்பட வேண்டியதில்லை. நண்பர்களே, இந்த சேனல் நம்ம சேனலை வந்து எல்லா அனை எல்லோரும் பதிவு பண்ணி வைங்க. எல்லா மாவட்டங்களிலிருந்தும் உங்களுக்கு நாங்கள் இடம், வீடு அனைத்தும் போட இருக்கோம். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வீடு கட்டின க கட்டி விற்கிறதா இருந்தாலும் சரி, சிம் கம்மி பட்ஜெட்டில் போட்டு அதை வீட்டியை நல்லா அழகாக எல்லா இதுவும் பண்ணி நம்மளுக்கு அனுப்பிச்சுடுங்க. நீங்கள் அனுப்பிச்சுடுவதாக சொன்னீங்கன்னா எங்கள் சேனலை வந்து தொடர்பு கொண்டு அனுப்பிச்சுடுங்க. நாங்கள் வீடியோவில் போடுறோம். நன்றி, வணக்கம்.